ஹலோ ஸ்டூடெண்ட், இப்போ பார்த்தீங்கன்னா TYPEWRITING ரெண்டாம் தாள் அடிக்கும்போது கவனிக்க வேண்டியவைகள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கேன். ஏன்னா இதை மாதிரி நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா அப்படியே நீங்கள் நூற்றுக்கு நூறு எடுக்கலாம், கன்ஃபார்ம். இதை கவனிச்சிங்கன்னா நீங்கள் ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கலாம். என்னென்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு பேப்பரை சரியாக, இதை நான் உங்களுக்கு ஃபோட்டோ போட்டு போடுறேன், பேப்பரை சரியாக செட் பண்ணணும். அது எ எப்படி அப்படின்னா, இப்போ செகண்ட் பேப்பருக்கு மட்டும் சொல்கிறேன், ஜூனியர் சீனியர் எக்ஸாம் ரெண்டுத்துக்குமே இது பொருந்தும். மார்ஜின் போட்டிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ? பத்து டு எழுபது இங்கிலீஷ்க்கு, பத்து டு அறுபது தமிழுக்கு. இது என்ன அப்படின்னா செகண்ட் பேப்பர் லெட்டர் மார்ஜின். இதோ போட்டிருக்கேன் பாருங்கள், லெட்டரோட மார்ஜின். ஸ்டேட்மெண்ட்டுக்கு இது ஒவ்வொன்றும் அப்படியே உங்களுக்கு பொருந்தும். ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஜூனியர் சீனியர் ரெண்டுத்துக்குமே ஸ்டேட்மெண்ட்டோட மார்ஜினை பார்த்தீங்கன்னா பத்து டு எழுபத்தஞ்சி இங்கிலீஷு, தமிழுக்கு ஸ்டேட்மெண்ட் மார்ஜின் பத்து டு அறுபத்தஞ்சி. இதுதான் இதுதான் இங்கே ரெண்டுத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டேன். செகண்ட் பாயிண்ட்டுக்கு வரீங்க. அப்ரிவேஷன் சரியாக விரிவாக்கம் செய்யணும். அப்ரிவேஷன்றது வீடியோவே நான் தனியாக போடுறேன். கரெக்டாக விரிவாக்கம் செய்யணும், தப்பு இல்லாமல். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அப்ரிவேஷன் எல்லாம் கொடுக்குற அப்ரிவேஷன் உங்கள் இன்ஸ்டியூட்டில் புக்காகவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அப்ரிவேஷனையும் நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே ஒரு டுவெண்ட்டி டைம்ஸு அல்லது இந்தாங்க இங்கே பாருங்க, அப்படியே அப்ரிவேஷனை நீங்கள் எழுதணும் எழுதணும் எழுதிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் TYPEWRITING வர பிள்ளைங்க என்ன இருந்தாலும் பின்னுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் நீங்கள் வருவீங்க. இது இங்கிலீஷும் உங்களுக்கு ஸ்பெல்லிங்கும் டெவலப்மெண்ட் ஆகும், ப்ளஸ் உங்களுக்கு என்னாலும் நாலேஜும் கிடைக்கும். உங்களுக்கு TYPEWRITING எக்ஸாம்லேயும் அப்ரிவேஷனில் பிழையே வராது. எதுக்கு விரிவாக்கம் எப்படி அப்படின்னு. இன்னொன்று மெயினாக கவனிக்க வேண்டியது, லெட்டரில் அப்ரிவேஷன் கொடுப்பாங்க, அதில் அப்ரிவேஷனில் புள்ளி இருக்கும். விரிவாக்கத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த புள்ளியை எடுத்துறணும். சரி வாங்க அடுத்த பாயிண்ட்டுக்கு போவோம்.
அப்ரிவேஷனை சரியாக பார்க்கணுன்னு சொல்லிட்டேனா. அடுத்தது ரொம்ப ரொம்ப நிதானமாக பொறுமையாக ஜூனியருக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம், சீனியருக்கு ஒரு மணி நேரம். அதை நீங்கள் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி டைப் பண்ணணும். பதட்டம் தேவையில்லை. இப்போ தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே செகண்ட் பேப்பர் அப்படின்னும் போது ஏன் பதட்டம்? நிறுத்தி நிதானமாக டைம் போதுமானதாக இருக்கும். நீங்களே ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு நாற்பது நிமிஷம் வந்து ஹையருக்கு வந்து ஸ்டேட்மெண்ட்டுக்கு வச்சுக்கலாம். ஏன்னா ஹையர் ஸ்டேட்மெண்ட்டு அறுபது மார்க்கு, லோயர் ஸ்டேட்மெண்ட்டு ஐம்பது மார்க்கு. டைமை ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு இருபது இருபது நிமிஷம் மட்டும் லெட்டருக்கு கொடுத்தாலே போதும். அப்ரிவேஷன் கரெக்டாக இருந்தால் லெட்டரை சூப்பராக அடிச்சிடலாம். மாடலை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நாலாவது பாயிண்ட்டு, வார்த்தைகளை பிரித்தலில் கவனம் தேவை. அது நான் வந்து அப்புறமா தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். அடுத்தது சரியான ஸ்பெல்லிங் ஸ்பெல்லிங் டைப் செய்வதில் கவனம் தேவை. இப்போ அப்ரிவேஷனை விரிவாக்கம், அதுக்கு தான் அப்ரிவேஷனை பல முறை எழுதணும்னு இருக்கேன். அது இல்லாமல் சரியாக ஸ்பெல்லிங் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸு எதுவுமே புரியாது. இப்போ இளங்கோவன் இதில் பாருங்கள், விரிவாக்கம் பண்ணணும், இது ஈவன். இப்போ ஹேபிட் ஹெச்ஏபிஐடி, ஆனால் நிறையா ப பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, ஹெச்ஓ எல்ஓஐடின்னு போடுறீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அதே போல் ஆப்சன்டிங் ஏபிஎஸ்இஎன்டிஎன்ஜிக்கு பிள்ளைங்க என்ன போட்டுறீங்க, ஏஎல்ஓ. நிறையா தான் நடக்குது. அடுத்தது பாருங்க, இந்த ஒரு இதில் கொடுக்குறேன். அடுத்தது இந்த எஸ்இசி, இதை என்ன பண்ணுறீங்க நீங்கள், எஸ்இஇன்னு போட்டுறீங்க. இதுதான் முக்காவாசி நடக்குது. அப்போ கொஞ்சம் பார்க்கணும். அதே தான் இங்கே சர்க்கம்ஸ்டான்சஸ். முக்காவாசி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சிஐஆர் சியூஎம்எஸ் அது இங்கே வரும். அதை போடாமல் இஐஆர் இயு இப்படின்னு போடுறீங்க. அது என்ன தான் பண்ணுறதுனே தெரில. கொஞ்சம் அப்படியே எழுத எழுத உங்களுக்கு நல்லா வந்துடும். இதை மாதிரி இந்த ஒரு இதில் சொல்கிறேன். அதே போல் காசிங் சிஏயு எஸ்ஐஎன்ஜி, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிஏ எஸ்எஸ்ஐஎன்ஜின்னு போடுறீங்க. ரொம்ப ரொம்ப தப்பு ஸ்டூடெண்ட்ஸ். அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பார்த்து போடுங்க. அப்ரிவேஷனை விரி விரிவாக்கம் பண்ணுறதுங்கிறது இது. ஆனால் நீங்கள் எழுத்தில் இன்கன்வீனியன்ஸ் பாருங்கள், ஐஎன் இந்த சி நல்லாயிருக்கு போட்டுறீங்க, சிஓஎன் விஇஎன்ஐ இஎன் சிஇன்னு போட மாட்டீங்க, இஇ.
அப்படின்னு போட்டுருவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து, அதுக்கு தான் சொன்னேன் ஸ்பெல்லிங்கை கரெக்டாக பார்க்கணும் சரியா. அப்புறம் கேபிட்டல் லெட்ரு அடிக்கும் இடத்தில் கேபிட்டல், ஸ்மால் லெட்டர் அடிக்கும்போது ஸ்மால். அதுவும் இப்போ எஃப் இதெல்லாம் இந்த எஸ்ஸு சி இதை பாருங்க, இந்த எஸ்ஸு சி இதெல்லாம் வந்து உங்களுக்கு எது கேபிட்டல் எது ஸ்மால்னே தெரியாது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஊர் பேர், இந்த மாதம் வருஷத்தோட பேர்லாம் கேபிட்டலில் வரும், பாக்கி ரன்னிங் லெட்டர்லாம் ஸ்மாலாக வரும். அடுத்து ஏழாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்எஸ் புள்ளி என்ஓ புள்ளி இதுக்கு பிற்பாடு இடம் விடக்கூடாது. அப்புறம் சப்ஜெக்ட் ரெஃபரன்ஸு, சம்டைம்ஸு ரெஃபரன்ஸு நம்பர்னு வந்ததுன்னா ஆர்இஎஃப் புள்ளி இப்படி வரும். ஆர்இஎஃப் புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு என் கேபிட்டல் ஓ புள்ளி அந்த நம்பரை போடணும். சம்டைம்ஸு ரெஃபரன்ஸ்னே வரும். அப்போ என்ன பண்ணணும்? ஆர்இஎஃப் புள்ளி நூறு. விரிவாக்கம் பண்ணக்கூடாது. ஆனால் இங்கே விரிவாக்கம், இதுவும் இது ரெஃபரன்ஸ்னு வந்து நம்பர் இருக்க, நம்பர் இல்லாதனால விரிவாக்கமே பண்ணக்கூடாது. இது ரெஃபரன்ஸ்ன்னு போட்டு நம்பர் இருக்கிறதுனால ஆர்இஎஃப் புள்ளி ஒரு ஸ்பேஸ் விட்டு நம்பர், நம்பருக்கு பிற்பாடு விரிவாக்கம் பண்ணக்கூடாது. அப்புறம் எதெல்லாம் விரிவாக்கம் பண்ணக்கூடாது? Subject colon, reference colon, E N C L பாருங்கள், இஎன்சிஎல் புள்ளி colon, E T C, four Saint Saint George வந்து பார்த்தீங்கன்னா ஹையரோட அஃபீஷியல் லெட்டர்லெல்லாம் வரும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த ஃபோர்த்தில் வர எஃப் கேபிட்டல், செயின்ட்டில் வர எஸ் கேபிட்டல் டி கேபிட்டல் புள்ளி, ஏன்னா இது எஸ் கேபிட்டல் டி சுமால் புள்ளி, ஆனால் விரிவாக்கம் பண்ணிடவே கூடாது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு ஜார்ஜ் ஜி கேபிட்டல். இந்த செயின்ட்டை விரிவாக்கம் பண்ணக்கூடாது. மெஸ்ஸஸ் பாருங்கள், இந்த மாதிரி வரும். மெஸ்ஸஸ் பாருங்கள், எம்பார் எஸ்ன்னு தான் கொடுத்துருப்பாங்க. கம்பெனி பேருக்கு முன்னாடி இது வரும். அப்போ என்ன பண்ணணும்? எம் கேபிட்டல் இ எஸ்எஸ்ஆர்எஸ் புள்ளி, அதுக்கப்புறம் கம்பெனி நேம் வரும். எஜுகேஷனை பிரிக்கிறதுலையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா M B B S, M B bachelor of medicine, bachelor in science, ரெண்டுத்துக்கும் எம்பி. அதே போல் ஒரு படிப்பு முடிஞ்சதுன்னா புள்ளி கமா கட்டாயம் போடணும். எம்பி புள்ளி கமா ஸ்பேஸு, பி புள்ளி எஸ் புள்ளி கமா. அடுத்தது பிஏபிஎல் பாருங்கள், சேம். பி தனிப்படிப்பு, பேச்சுலர் இன் லா தனி. அப்போ பிஏ புள்ளி கமா ஒரு ஸ்பேஸ், கட்டாயம் இங்கெல்லாம் ஒரு ஸ்பேஸ் விடணும்.
ஸ்பேஸ் விட்டு. பிடெக் பாருங்கள், பி மட்டும்தான் கேபிட்டல். டெக்கில் பார்த்தீங்கன்னா டி கேபிட்டல் இசிஹெச் புள்ளி கம்மா, அது பார்த்தீங்கன்னா டெக்கு சுமால். எம்ஃபில் பாருங்கள், எம் கேபிட்டல் புள்ளி பி. ஃபிலாசபியில் வந்தீங்கன்னா பி கேபிட்டல் வரும், ஹெச்ஐஎல் புள்ளி கம்மா. பிஹெச்டி பாருங்கள், diploma in pharmacy, P capital H, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புள்ளி ஹெச் டி. அடுத்தது பிஎஸ்சி இப்படி பிகாம், இதை மாதிரியே பிகாமில் பி புள்ளி சி கேபிட்டல் ஓஎம் ஸ்மால் புள்ளி கம்மா. இதெல்லாம் சரியாக பார்த்து இது பண்ணணும். இது உங்களுக்கு புக்கில் கூட இருக்கும். நீங்கள் ஒவ்வொன்றும் இப்போ நான் அப்ரிவேஷன் காமிச்சது மாதிரி அட்ரஸுக்கு பிறகு இடம் விடுவது கவனம். அட்ரஸ்ஸு டூ போட்டு வரும்போது டூ அட்ரஸ் எப்படி அடிக்கணுமோன்னு பார்க்கணும். உதாரணம் டூ அண்டு காப்பி டூ. இதுக்கெல்லாம் வந்து நான் என்னோட இதில் உங்களுக்கு நிறையா கொடுத்துருக்கேன், அதிலேயே பாருங்கள். இங்கே பாருங்கள், டூ பத்தாவது டிகிரியில் வரணும். இது பெருசாக இருக்கிறதுனால கட் பண்ணி வரும்போது ரெண்டு உள்ள தள்ளி ஈக்கு நேராக வரணும். அது டூக்கும் இது சிங்கிள் தான், டூ சிங் சிங்கிள் அட்ரஸ் சிங்கிள். அதுக்கப்புறம் இந்த இடத்துல டபுள் லைன் ஸ்பேஸ் வரும். காப்பி டூக்கு முன்னாடி டபுள் லைன் ஸ்பேஸ் விட்டு காப்பி டூவில் சி கேபிட்டல், மிச்செல்லாம் சுமால். அடுத்தது பாருங்கள், அப்படியே சிங்கிள் லைன். அறுபத்தஞ்சுக்கு மேலே போகிறதா இருந்தால் கட் பண்ணி வரும்போது ரெண்டு உள்ள தள்ளி. அடுத்து பாருங்கள், அதை பார்க்கணும். எதை எந்தெந்த டிகிரியில் அடிக்கணும் அப்படிங்கிறத கவனமாக அடிக்கணும். இதே பாருங்கள் எக்ஸாம்பிள், எதெல்லாம் எந்தெந்த டிகிரி. இப்போ கவர்மெண்ட் ஆர்டர்னால் இது சென்டர் பண்ணணும், இது பதினஞ்சில் அடிக்கணும், அதாவது சிங்கிள் லைனில் ஸ்பேஸில் அடிக்கணும். ஜிஓஎம்எஸ் பத்தில் அடிக்கணும். இது எது பெருசு, ரீட் the following டேட்டடோ எதில் பார்க்கணும். இந்த ஆர்டருங்கிறத பத்தில் அடிக்கணும். இது தனியாக சென்டர் பண்ணி அது அடிக்கணும். டூ காப்பி டூ பத்தில் அடிக்கணும். இதெல்லாம் எந்தெந்த இந்த லாஸ்டில் பார்த்தீங்கன்னா எழுபதில் கழித்து ஒன்றுக்கு ஒன்று பெருசு சின்னது பார்த்து என்னோடய லெட்டர்ஸில் போட்டிருப்பேன், அதை பார்த்து அந்த மாதிரி இதை கரெக்டாக செய்யணும். அதுதான் எதை எந்த எதையெல்லாம் சென்ட்ரு செய்யணும், எதையெல்லாம் பதினஞ்சு டிகிரியில் தள்ளி அடிக்கணும், எதையெல்லாம் எதுக்கெல்லாம் ஐஃபன் பண்ணணும். இப்போ சொன்ன பார்த்தீங்களா எக்ஸாம்பிள், எதெல்லாம் சென்ட்ரு பண்ணணும். இது தள்ளி பேராவும் இதில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டரில் எல்லாம் சிலர் பத்துலேயே அடிச்சிடுறீங்க. ஐஃபனுக்கு ரெண்டு பக்கம் இடம் ஒன்றும், ஐஃபனுக்கு பிறகு வர ஃபஸ்ட் லெட்ரு கேபிட்டலாக இருக்கணும். பேரா பாருங்கள் ஃபிஃப்டீன்த்தில் ஆரம்பிக்கணும். சம்டைம்ஸ் சில இதில் ரெண்டு பேராலாம் வரும்போது அதுக்கு இப்போ பாருங்கள் இதுலலாம் ரெண்டு பேரா வருது.
அப்போ பேராக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஏன்னா ப்ரொசீடிங். அப்போ பேராக்கு நம்பர் கொடுக்கும்போது கரெக்டாக அது கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும்னு பார்க்கணும். சரி, அடுத்தது எதெல்லாம் எழுபதுலேருந்து கழிச்சு அடிக்கணும் அதையும் சொல்லிட்டோம். யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி, யுவர்ஸ் சின்சியர்லி. இதை பார்த்தீங்கன்னா யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லியில் வராதெல்லாம் ஒய் மட்டும்தான் கேபிட்டல். சம்டைம்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி யுவர்ஸும் வரும், அப்போ எஃப் மட்டும் கேபிட்டல். யுவர்ஸ் சின்சியரில் பாருங்க, ஒய் மட்டும் கேபிட்டல். அப்புறம் நேமு, டெசிக்னேஷனை எப்படி டைப் பண்ணுறது, எந்தெந்த இடத்தில் பெயர்கள் வந்து வித்தின் ப்ராக்கெட்டில் கேபிட்டல் லெட்டரில் வரும், அதெல்லாம் பார்க்கணும். கேபிட்டல் லெட்டரில் வித்தின் ப்ராக்கெட்டில் வரும்போது அதுக்கு பிறகு வந்து புள்ளியோ கமாவோ எதுவுமே வரக்கூடாது. அப்புறம் இங்கே பாருங்க, இப்போ ஸ்டெட்டு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் வந்து கீழே வந்து டைப் பண்ணிட்டு, அதாவது ஒரு இதை அடிச்சிருப்பாங்க, இங்கே காமிக்கிறேன், அதையே என்ன பண்ணியிருப்பாங்க, அடிச்சுட்டு திருப்பி அது வேணும்னு சொல்லிட்டு ஸ்டெட்டுன்னு போட்டிருப்பாங்க. அப்போ அந்த லைன் நமக்கு தேவை. இங்கே பாருங்க, இம்மிடியட்லின்னு கொடுத்துருக்காங்களா, அதை அடிச்சிட்டாங்க. கீழே டாட்டர் லைன், ஆனால் ஸ்டெட்டுன்னு போட்டிருக்காங்க. அப்போ அது உனக்கு லெட்டரில் வேணும். இதெல்லாம் கவனமாக பார்க்கணும். அடுத்தது பாருங்க, சிலது இப்படி ரெண்டாக பிரிச்சிருக்கும், பிரிஞ்சிருக்கும், கேப் இருக்கும். இப்படி போட்டால் இணை, அதை ஒன்றா சேரும். சிலதுக்கு இப்படி போட்டிருப்பாங்க. அது சில கொஸ்டினில் உங்களுக்கு எல்லாம் காமிக்கிறேன். இப்படி இடம் விடு. அப்புறம் சம்டைம்ஸ் சிலது பார்த்தீங்கன்னா லெட்டரில் வரும், ஏதாவது ஒன்று பத்துன்னு கொடுத்துட்டு அதை இன் வேர்ட்ஸுன்னு அடி அடிக்க சொல்லுவாங்க. அப்போ டென்னுன்னு அடிக்கணும். சம்டைம்ஸ் டென்னுன்னு கொடுத்து ஃபிகர்னு போட சொல்லியிருப்பாங்க, பத்துன்னு அடிக்கணும். இப்போ இதெல்லாம் கரெக்டாக செஞ்சீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இதை நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். நூற்றுக்கு நூறு எல்லாருமே போட்டுருவாங்க. ஹையருக்கு நாற்பது மார்க்கு, லோயருக்கு ஐம்பது மார்க்கு. நான் சொன்ன அரேஞ்ச்மெண்ட்லாம் சில லெட்டர்ஸில் கொஞ்சம் பார்ப்போம் பாருங்க. இப்போ இந்த லெட்டரை பாருங்க. இப்போ எல்லாம் சும்மா நான் வந்து இது பண்ண போகிறதில்ல, இது விரிவாக்கம் பண்ணும் செக்ரட்டரி. இதில் பார்த்தீங்கன்னா இது அத்தனையும் கேபிட்டலில் அடிக்கணும். நான் சொன்ன பார்த்தீங்களா, ஃபோர் செஞ்சால் விரிவாக்கம் பண்ணக்கூடாது. எஸ்ஸும் ஸ்மால் மாதிரி தெரியுது, ஜி கம்பல்சரி ஸ்மால். அப்போ என்ன பண்ணணும், எஃப் கேபிட்டல், எஸ் கேபிட்டல், ஜியில் வர ஜி கேபிட்டல். அப்படியே வாங்க, இங்கே என்ன யூஸ் கேபிட்டல்னு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பேரான்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேரான்னு கொடுத்து இப்படி ரெண்டு கோடு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும், இந்த சப்சைடைஸ்டு ரேட்ஸ் மட்டும்தான் இந்த ஃபர்ஸ்ட் பேரா. செகண்ட் பேரா உங்களுக்கு என்ன, ஃபிஃப்டீன்த்துலேருந்து I am to inform you அப்படின்னு ஆரம்பிக்கணும். ஸ்டெட்டு பாருங்கள், இது உண்டான். அஃபெக்டட் வந்து இந்த இடத்துல வரணுமா. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, யூஸ் கேபிட்டல், திருவில் வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல் போடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இதில் வரும். இன்னொன்று பேர் என்ன சொல்லியிருக்காங்க, எம்எம், அடுத்து ஒரு ஸ்பேஸ் விட்டு ராஜேந்திரம், ராஜேந்திரம் அதை வந்து ஃபுல் கேபிட்டல். இது யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி பாருங்க, கால்குலேஷன் இருக்கும், ஒய் மட்டும் கேபிட்டல். இதே போல தான் உங்களுக்கு தமிழ்லையும். இங்கே பாருங்க, தமிழ் தமிழ்லையும் இப்போ சென்னை இது இந்த சைடு வரும். இது வந்து அந்த சைடு போகும்போது மூணு மூணாக பிரியும். தமிழாக இருந்தாலும் இங்கிலீஷாக இருந்தாலும் பின்கோடு மூணு மூணாக பிரியும். ஆகஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இதெல்லாம் வந்து அப்ரிவேஷனில் மாதங்களை கொடுத்துருக்கேன் தமிழும் இங்கிலீஷ்க்கும். அப்புறம் இப்படி போட்டுட்டு ஒரு ஆரோ போட்டுட்டாங்க. அப்போ இது என்ன, லாஸ்டில் அறுபதுலேருந்து கழிச்சு அடிக்கணும், தள்ளி வரணுமா தானா. இதுதான் அப்ரிவேஷன், தங்கள் நம்பிக்கையுள்ள கம்மா. இதை மாதிரி தமிழையும் வரும். அதே போல் இங்கே பாருங்க, இதை மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல கொண்டு போய் அதை ஃபிட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது டோட்டலாக இந்த இடத்துல வருது. இதுவரையிலும் நிலையம் அது எங்களது கிளை நிலையம் பணியாற்றி வருகிறதுன்னு போட்டு பேராலாம் கிடையாது. புதிய கட்டிடம் பரப்பளவில் மிகவும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இதை இது பண்ணும். இங்கே பாருங்க, சக்தின்னு போட்டு டாட் கொடுத்துருக்காங்க. அப்போ சக்தி கை கடிகாரம் வணிக வணிகத்திற்காக அப்படின்னு நம்ம தான் போடணும். அது இன்ஸ்டியூட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அடுத்து இங்கே பாருங்கள், இப்படி ஒன் டூ த்ரீ கொடுத்துருப்பாங்க. எங்களது மொத்த விற்பனை நிலையத்தை, அதுவும் பாருங்க கிரிட்டிக்கலாக இப்படி ஒன்று கொடுத்துருக்காங்க. கடந்த எண்பது ஆண்டுகளான்னு போட்டு இப்படி ஷார்ப்பாக ஒரு ரவுண்ட் பண்ணி ஷார்ப்பாக ஒரு மூக்கு மாதிரி போட்டிருக்காங்க. அப்போ நிலையத்தை கடந்த இருபது ஆண்டுகளான்றது அந்த இடத்துல வரணுமா. இது எங்களது கிளை. இது பாருங்க, டோட்டலாக சுழிச்சு விட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கிரிட்டிக்கலாக இந்த விற்பனை இங்கே வரணுமா. அப்போ இது அப்படியே போகணும். நாதன் தெரு சாந்தோம் சென்னை என்ற மு முகவரியில் எங்களது கிளை மொத்த, அந்த இடத்துக்கு இது வரணும். எப்படி சுழிச்சிருக்காங்க, மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனை நிலையம் ஆரம்பித்துள்ளோம், ஃபுல் ஸ்டாப். அதில் பிரத்யேகமாக நான் இல்லை பழுது நீக்கும் பிரிவு ஒன்றும் ஆரம்பித்துள்ளோம். இப்போ பாருங்க, அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதில் மட்டும்தான் கொடுப்பாங்க, ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பாருங்க, இதை மாதிரிலாம் கொஸ்டின் வந்தால் என்ன பண்ணுறது? ரொம்ப பொறுமையாக அடிக்கணும். இந்த பார்வையே டோட்டலாக தூக்கி கீழே போட்டாங்க, அது அப்படி வரணுமா? மாவட்ட ஆட்சித்தலைவர். அதே போல் தமிழில் மாற்றுன்னு கொடுப்பாங்க, அதில் டிரான்ஸ்ஃபர்னு கொடுப்பாங்க. அதை அதெல்லாம் பார்த்து அடிச்சிங்கன்னா இந்த பார்வை பொருளுக்கு நேராக வரணும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து அடிச்சிங்க. அதே போல் இங்கே பாருங்கள், நான் சொன்ன இடம் விடும், இந்த இடம் விடும் எங்கே வரணும்னா நிகழ்ச்சியை இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ஸ்பேஸ் விட்டு தவிர்க்க கமா. தமிழ்நாட்டிலுள்ள அபாயகரமான ரசாயன தொழிற்சாலை ரெண்டு லைன் தாண்டி இங்கே இருக்கதை அங்கே போகணுமா. இருக்க இருக்கன்னா என்ன அர்த்தம்? இந்த செயற்குழு, இந்த செயற் இருக்கணும், ஸ்டெட் ஒரு மாதிரிக்கு தான். சரி, இது மாதிரி தான் கொடுக்குறாங்க. இது பாருங்க, ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு இது மாதிரி தான் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா ஸ்டேட்மெண்ட்லேயும் கொடுப்பாங்க. இப்போ பாருங்க, இப்போ Allahabad bank, Bank of Baroda, Bank of India அங்கே வரணும். அதுக்கப்புறம் ஆந்திரா இல்லையா, அலகாபாத் இல்லையா, ஆந்திரா பேங்க். அப்புறம் யூஸ் கேபிட்டல்னா இந்த பியை வந்து கேபிட்டல் போடு அப்படிங்கிறாங்க. இதை மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், எல்லாம் இந்த மாதிரி ஸ்லாஷ்லாம் கொடுத்துருந்தா எல்லா இன்ஸ்டியூட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுறோம் தி இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது வேண்டாம், இப்போ அடிச்சுட்டு இதெல்லாம் அப்படி ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வேண்டாம், இது கொஸ்டின் பேப்பரில் உள்ளதே, இதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அடிச்சுட்டு போட்டிருக்காங்க. டோட்டலாகவே இது வேணாம். அப்புறம் இது மாற்று, டிரான்ஸ்ஃபர் பண்ணு. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது இங்கே வரணும், ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு அங்கே வரணும். அதான் ஸ்டூடெண்ட், இதெல்லாம் பார்த்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தமிழாக இருந்தாலும் இங்கிலீஷாக இருந்தாலும் நான் சொன்னபடி இந்த கேடரில் உங்களுக்கு இந்த இதில் மார்க்கு கன்ஃபார்மாக போட்டுருவாங்க. யாரும் ஒரு மார்க்கை கூட குறைக்க மாட்டார்கள், இது கன்ஃபார்ம். அப்போ நான் சொன்ன மாதிரி இது உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ போடுறேன் இந்த வீடியோவில். இது எல்லாத்தையுமே கவனித்து செய்யுங்க ஸ்டூடெண்ட். Thank you.
இப்போ நான் எடுத்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நான் டைப் பண்ணதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் இன்னும் நிறையா வீடியோஸ் போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். உங்களுக்கு இது எக்ஸாம் டயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் எக்ஸாமுக்கு எப்படியெல்லாம் வந்து சூப்பராக டைப் பண்ணணும், அப்ரிவேஷன்லாம் எப்படி படிக்கணும் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன்.